டெல்லி சுறுசுறுப்பாகிவிட்டது Vijay விஷயத்தில். கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு எடுப்பார் Vijay என்ற ரீதியில் தான் இருக்கிறார்கள் டெல்லியில் இருப்பவர்கள். Vijay அவர்களுக்கு மூன்று முக்கிய புள்ளிகள் என்ன என்று கேட்டால், விபத்து நடந்தது, அவர் சென்னைக்கு திரும்பி வந்ததை தவிர மூன்று நாட்கள் கழிச்சு அவர் வீடியோ போட்டிருக்காங்க. வீடியோ வந்த பிறகு தமிழக அரசு விஜயை சுருக்க பார்த்தது, நெருக்க பார்த்தது, கழுத்தை முறிக்க பார்த்தது. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் Vijay அவர்களுக்கு இரண்டே இரண்டு ஒரு சிறப்பான வழிகள் என்று அவர் நினைப்பதாகவும், அதற்காகத்தான் அவர் ஆதவ் அர்ஜுனாவை டெல்லியில் இருக்கக்கூடிய பல கட்சி தலைவர்களை பார்ப்பதற்கு அனுமதி தடுத்ததாகவும் கேள்விப்படுகிறேன். ஆதவ் அர்ஜுனா மூன்று முறை விஜயுடன் பேசிவிட்டார் டெல்லியில் இருந்து என்ற செய்தியும் எனக்கு கிடைத்தது. காரணம், அவர் ஒரு தனியார் இல்லத்தில் இருக்கிறார். டேராடூனுக்கு போகிவிட்டு நாலாம் தேதி நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்க சமயத்தில் தான் இந்த விளையாட்டு விளங்கம் நடக்கிறது. ஐந்தாம் தேதி மதியம் அவர் சென்னை வந்து விடுவார். அவரே போய் சரண்டர் ஆனாலும் ஆகலாம், அதை கைது செய்தாலும் செய்யலாம். ஒன்று. இந்த பின்னணியில் பார்த்தால் இதெல்லாம் நான் லீகல் லீகலா சொல்றேங்க. சுப்ரீம் கோர்ட் வரணும்னு பார்க்கிறாரு Vijay. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த நீதி அரசர் சொன்னது கண்டிப்பாக அது ஏற்க கொள்ளப்பட்டாலும் ஏற்க முடியாது என்று சொன்னாலும் டூ மெம்பர் பெஞ்சுக்கு போகலாம். அதையெல்லாம் விட்டுட்டு டெல்லிக்கு சீட்டா ஸ்ட்ரைட்டா வருகிறார். ஒரு முக்கிய வழக்கறிஞருடன் ஆதவ் அர்ஜுனா பேசிவிட்டார். இதை தவிர Vijay அவர்களுக்கு Congress தரப்பிலிருந்தும் அழுத்தம் இருக்கிறது, பாஜக தரப்பிலிருந்தும் அழுத்தம் இருக்கிறது. டெல்லியில் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துவிட்டால் ஆக மொத்தம் கரூர், சென்னை, டெல்லி என்ற மூன்று புள்ளிகளை மறித்து விட்டது. இப்ப கரூர் வந்து அந்த சோகத்திலிருந்து மீண்டு அரசியலாக்கி, என்னைக்கு ராகுல் காந்தி விஜயோட பேசினா இன்னைக்கு அது அரசியல் ஆயிடுச்சு. என்னைக்கு இந்த ஹேமமாலினி சென்னைக்கு வந்து கரூருக்கு வந்தாங்களோ அப்பவே திமுக கொஞ்சம் அரசியல் ரீதியாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய இயக்கங்கள், தாக்கங்கள், அதிர்ச்சிகள், பயத்துல புலி கறக்கிறதெல்லாம் நடக்குது அரசியல் ரீதியாக. திமுக ஒரு மாபெரும் கட்சியாக இருந்தாலும் அதற்கும் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தால் Amithshsh இந்த தூதுக்குழு வைத்து, அந்த தூதுக்குழுவை மூன்று நான்கு நாட்கள் ஆகிவிட்டாலும் தூதுக்குழுவில் வந்தவர்கள் பலர் நாடாளுமன்றத்தில் கண்டிப்பாக இது பற்றி பேச இருக்கிறார்கள், ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனை பத்தி. ஆனால் அந்தூர் எம்பி, கரூர் எம்பி ஜோதிமணி ராகுல் காந்தியிடம் சொல்லி செவ்வாய் புதன் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்குல ராகுல் காந்தி அயல்நாடிலிருந்து திரும்பிய பிறகு மாணிக் தாக்கூர், ராகுல் காந்தி, ஜோதிமணி போன்றவர்கள் எல்லாம் கே சி வேணுகோபாலுடன் கரூருக்கு வர இருக்கிறார்கள் என்ற செய்தியும் டெல்லியில் உலாவுகிறது. ஆக மொத்தம் பாஜகவும் Congress உம் விஜயை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் தேசிய அளவில். Vijay அந்த வீடியோ வெளியிட்ட பிறகு அரசியலில் தான் நிலைப்பாட்டாக இருப்பேன், ரஜினிகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி ஓடி ஒளிய மாட்டேன், சரணாகதி அடைய மாட்டேன் என்ற செய்தியை சொன்ன பிறகு Amithshsh கண்டிப்பாக குஷி அடைந்தார். அமித்ஷாவிற்கு ஒரு நெருக்கமான ஒரு தொழிலதிபர் சென்னையில் யார் எடப்பாடி பழனிசாமியை அழைத்துக் கொண்டு வந்தாரோ டெல்லிக்கு, அவரே விஜயுடன் பேசிக் கொண்டிருக்கிறாரோ என்றும் டெல்லியில் செய்திகள் உலாவுகின்றன. இதையெல்லாம் வதந்திகள் என்று சொன்னாலும் விக்ரம், டெல்லியில் ஒரு பரபரப்பான நிலை தமிழகத்தை பற்றி வந்து பீகாரை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க இப்போ.
ம். ஆமா சார்.
இப்போ Tamilnadu அப்படி முக்கியத்துவம் வந்துருச்சு. இதுல Vijay அவர்கள் இரண்டு அரசாங்கங்களையும் எதிர்த்து பேசியதை அவர் இனி நிறுத்திக் கொள்வார் என்று தான் ஒரு ஆரூடங்கள் சொல்கின்றன. அரசியலாக பார்த்தால் Modi யை திட்டுவது என்பது உறுதி, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை.
ம்.
பாஜகவுடைய பாலிசிஸை சொல்வது உறுதி, அது தேசிய அளவில், நாடாளுமன்ற அளவில். இப்பொழுது நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ஆக மொத்தம் எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தான் எதிரி நம்பர் ஒன்னு என்பதை அவர் நிலைநாட்ட இருக்கிறார். அதற்கு Amithshsh ஆதரவு தருகிறார். Enemy is enemy is my friend என்று சொல்லக்கூடிய Amithshsh கிட்டத்தட்ட ஒரு லைன் ஆஃப் அப்ரோச் பீகார் தேர்தல் முடிக்கிற மட்டும் எடப்பாடி பழனிசாமி ஜனநாயக, அதாவது என்டிஏ தலைவர் தமிழ்நாட்டிற்கு எடப்பாடி பழனிசாமியுடன் முழு அதிகாரம் கொடுத்து விட்டார். விஜயை பற்றி இந்த அணியை கூட்டு வரலாமா வேண்டாமா என்று அதற்காக சில ஆலோசனைகள் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லப்பட்டது.
ம்.
ஒன்று, எப்படி விஸ்வநாத் பிரதாப் சிங் இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கம்யூனிஸ்ட் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் வைத்துக் கொண்டு நடைபோட்டாரோ பிரதமராக, அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி Vijay ஆதரவு பெற்றால் பாஜக கண்டிப்பாக அதற்கு எதிராக இருக்காது, தேர்தல் முடிந்த பிறகு நாம் அதை அனுபவிக்கலாம் என்று Amithshsh சொல்லி இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அதுவும் அந்த Vijay, Amithshsh, எடப்பாடி பழனிசாமி ஒரு லைன் ஆஃப் அப்ரோச்ல வந்துட்டாங்க. Congress துடி துடிக்கிறது விஜயுடன் போக. ஜோதிமணி, மாணிக் தாக்கூர், திருநாவுக்கரசு போன்றவர்கள் எல்லாம் Congress உக்கு எதிர்காலம் வேண்டும் என்றால் விஜயுடன் போனால் மந்திரி சபையில் இடம் கிடைக்கலாம் என்று. அதற்கு Vijay ஒப்புக்கொள்வாரா தெரியாது.
ம்.
இரண்டாவது முறையாக America விலிருந்து, தென் America விலிருந்து ராகுல் காந்தி விஜயுடன் பேசியிருக்கிறார் என்பதும் டெல்லியில் உலாவுகிறது. எல்லாத்தோட முக்கியமா சொல்றேன், Vijay இரண்டு அரசாங்கத்தை எதிர்க்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காருங்க. இப்போ ஆஃப்டர் கரூர் பாடம் புகட்டப்பட்டது, நன்னா ஒரு நெத்தி அடி வாங்கியிருக்காரு.
ம்.
இப்ப பாருங்க, கடந்த மூன்று நான்கு நாட்களாக பழைய கதையெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க தொலைக்காட்சிகளில்.
ஆமா.
தினத்தந்தி, புதிய தலைமுறை மற்றும் நியூஸ் எயிட்டீன் போன்றவர்கள்லாம் வைகோ பேசியிருக்காரு, ஒரு மரம் மேல ஏறாதரான்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய தொண்டர்களை எல்லாம் திட்டியிருக்காரு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பழைய நினைவுகள் இந்த ஸ்டாம்பீடை பத்தி வருது மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், Vijay வேடி வீடியோ வெளியிட்ட பிறகு திமுக Vijay நெசுக்க பார்க்குது, அதை புரிந்து கொண்டு விட்டார் Vijay. இனி தீவிரமாக இருப்பார். தமிழகத்தை விட்டுவிட்டு கண்டிப்பாக அவர் பாஜகவினுடைய அணுகுமுறை தான் எடுப்பார் என்று இன்று Annamalai டெல்லிக்கு வந்திருக்கிறார். அவர் கூட அதைத்தான் தெரிவித்திருக்கிறார் பி எல் சந்தோஷுடன். இப்போ விஜயினுடைய வீட்டுல நிறைய போலீஸ் குவிச்சிருக்காங்க.
ஆமா சார்.
எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள், தமிழகத்தில் ஒரு உணர்ச்சி Vijay குழப்பி விட்டார். அரசியல் ரீதியாக பார்க்க போனால் மூவர் கைதாவார்கள். அந்த கைதை நடத்தினால் கண்டிப்பாக Vijay வீட்டு வாசலில் கும்பல் சேரும்.
ம்.
ஒன்று. இரண்டாவது, அந்தந்த மாவட்டங்களிலிருந்து திங்கள் செவ்வாய் இந்த முதல் இந்த மூன்று நாட்களில் சாரசாவியா வரப்போறாங்க இப்போ Vijay வீட்டை நோக்கி. அப்ப Vijay வந்து அந்த ஆதரவாளர்களுடன் கட்சிக்காரருடன் பேசுவார் என்ற நிலைமையும் எடுக்கிறது டெல்லியில். அவர் பேச ஆரம்பிச்சார்னா தன்னுடைய ஒரு ஆதங்கத்தை தெரியப்படுத்துவார். ஹைகோர்ட்ல வந்து கேட்டிருக்காரு permission to go to Karur. அது கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க, கண்டிப்பாக அதுக்கு வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட போக சொல்லுவாங்க. ஏன்னா அது தனி மனிதர் உரிமை.
ம்.
கரூர் போகிறது போக வேண்டாம்னு கோர்ட்டு நிறுத்த முடியாது. இது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல வருது அது. ஸோ ஆக மொத்தம் விஜயை நகர்த்தித்தான் தமிழக அரசியல் நடக்கிறது என்பதை டெல்லி உணர்ந்து கொண்டிருக்கிறது. டெல்லி இப்ப வந்து கரூர்ல இருந்து சென்னைக்கு வந்து எல்லா விஷயம் இப்ப டெல்லிக்கு மாத்திடுச்சு.
ஆமா சார்.
சுப்ரீம் கோர்ட்டு ஓரிரு நாட்களில் சுப்ரீம் கோர்ட் வந்தாங்கன்னா என்ன ஆகும் அது பாருங்க. அதை தவிர பொது சமூக வலைத்தளங்களில் அந்த நீதி அரசரை பற்றி சில சந்தேகங்கள் வர ஆரம்பித்திருக்கிறது. அவர் தீர்ப்பு கொடுத்தது எப்படி என்று, அவருடைய அம்மையார் திமுகவில் எம்எல்ஏவாக இருந்தார் என்றெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கிறது. அதெல்லாம் மேற்கோடு காட்டி சுப்ரீம் கோர்ட்டில் வந்தார்களே ஆனால் திங்கட்கிழமை ஒரு நிலைமை மாறும் என்பதுதான் டெல்லியில் இருக்கக்கூடிய யூகங்கள். விக்ரம், வரக்கூடிய நாட்களில் விஜய்க்கு அவர் கைதாவாரே ஆனால், ஏன்னா திருமாவளவன் சொல்லி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு கைதாகலையே கைதாகலையேன்னுட்டு.
ம்.
திமுகவிற்கும் தவெகவுக்கு என்ன தொடர்புன்னு கேட்கிறாரு. அவர் உசுப்பி விடுறாரு ஸ்டாலினை.
ம்.
அந்த மாதிரி தானே ஆட்சி இருக்கு.
அண்டர் டீலிங்கான்னு கேக்குறாரு சார்.
ஆஹ் எப்படி அலைன்ஸான்னு கேட்கிறாரு. எப்படிங்க கேட்க முடியும் அவரு?
ம்.
அதே சொல்றாரு ஆர் எஸ் எஸ் தான் தூண்டி வருது விஜய்ங்கிற கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாருங்க.
ம்.
சோ திருமாவளவனுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு தயக்கமோ தடங்கலோ காரணம் இருக்கிறதாகத்தான் நினைக்கிறார்கள் அவருடைய அணுகுமுறையில். திருமாவளவன் தான் ரொம்ப பயந்துருக்காரு. ஏன்னா அவர் தான் ஆதவ் அர்ஜுனா மூலமா விஜயோட போகணும்னு நினைச்சாரு. டிசம்பர் ஆறு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அந்த அம்பேத்கர் புக்கு விளையாடி விட அப்ப கூட Vijay சொல்லியிருக்காரு, அந்த எவன் இருக்காங்களோ எங்கன்னா எங்கிட்ட வருவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமா சார், ஆமா
இந்த இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா விஜய்க்கு பாதுகாப்பு Amithshsh மனதில் முன்னணி இருக்கிறது, ப்ரையாரிட்டியாக இருக்கிறது. கூடிய விரைவில் அது பற்றி எஸ்டிமேட் போடுவாங்க தான் சொல்றாங்க.
சார். எடுத்துக்காட்டு இன்னைக்கு பார்த்தோன்னா மாரிதாஸையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்களே சார்.
பயமா இருக்குது, நாளைக்கு என்னையும் உங்களையும் பண்ணாங்கன்னா என்ன பண்றது?
இல்ல சார், நீங்க டெல்லியில இருக்கீங்க, கொஞ்சம் கஷ்டம் தான் சார்.
அதனால என்ன இருக்கு, டெல்லியில வந்து நம்ம அதிகம் மரியாதையா பேசுறோம்.
ம்.
திமுக வந்து ஒரு ஒரு அடக்குமுறையை ஆரம்பித்து விட்டது என்று தான் நினைக்கிறார்கள். வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்து கரூருக்கு லா அண்ட் ஆர்டர் பத்தி இது பண்ணி பேசலையே, அரசியல் தானே பேசுறோம்.
ம்.
Vijay க்கு ஆதரவாகத்தான் தமிழகம் இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அனுதாப அலை Vijay க்கு வந்து விட்டது பல இடங்களில். அதனால நேற்று பாருங்க, ராஜ்தீப் சர்தேசாய் கிட்ட Annamalai பேசும்போது கூட சொன்னாரு, Vijay க்கு he has got a following in Tamilnadu.